7 வருஷத்துக்கு முன்னாடி வட்டிக்கு பணம் கொடுக்கல கதிரேசன். அவர் படத்தை நடிக்கிறதுக்கு கால் ஷீட்டுக்கு அட்வான்ஸாக கொடுத்த தொகை தான் அந்த பணம். 3 கோடி ப்ளஸ் 1 4 நினைக்கிறேன். 3 கோடி அப்போ முன்ன பின்ன இருக்கும், அது தெரிஞ்சுக்கிங்க. அட்வான்ஸ் கொடுத்தது படம் கால் ஷீட்டு கேட்டு தான், வட்டிக்கு பணம் தரல. அவர் வட்டிக்கு தரேன்னு அவர் தான் சொல்கிறார் வழியே நாங்கள் கேட்கல. எங்கள் தயாரிப்பாளர் சங்கம் அப்படி பேசலை, fefsi அப்படி பேச வேணாம்னு தான் நாங்களும் சொல்கிறோம். இன்னும் கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனை நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளருக்கு சங்கத்துக்குமான பிரச்சனை. இவர் ஏன் நடுவில் வந்து கடை பஞ்சாயத்து பண்ணுறாரு? அப்போ தனுஷ் தனிப்பட்ட முறையில் தனுஷுக்கு ஏதாவது கமிட்மெண்ட்டாக இருக்காருல, அவங்க அப்பாவுக்காக அவர் கமிட்மெண்ட் போய் பேசுகிறாரா? நாங்கள் பணம் எங்கள் தயாரிப்பாளர் நடிகருக்கு கால் ஷீட்டை கேட்டு கால் ஷீட்டுக்காக 3 கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு சார். எந்த நடிகருக்கு வேணாலும் நம்ம தயாரிப்பாளர் கொடுக்குறாங்க. வாங்கின பணத்துக்கு அட்வான்ஸ் வாங்கின பணத்துக்கு படம் பண்ணி கொடுக்கணுன்றது தானே முறை காலகாலமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. அந்த தானே திரும்பி கேட்குறோம், அதை தானே வலியுறுத்தி கேட்குறோம்.
கண்டிப்பா அவர் பணம் கொடுத்தது அவரோட உண்மையிலே சார், அவரோட உழைச்ச பணம் கொடுத்துருக்காரு சார் 3 கோடி.
அதில் எங்க தப்பு?
ஆனா அவர் சொன்னதுல 16 கோடி கேட்டாங்க அப்படின்ற
ஏன் சார் நாங்கள் கேட்குறோம்? அன்னை சம்பளத்துக்கு கால் ஷீட்டு தானே கேட்குறோம், நாங்கள் பணம் கேட்கலையே.
அப்ப இவர் கேட்கல சார், இவர் கேட்கல சார்.
அவர் என்ன கேட்டார் சொல்ல சொல்லுங்கள். அவர் லெட்டர் இருந்தால் காமிக்க சொல்லுங்கள், ஆதாரபூர்வமாக காமிக்க சொல்லுங்கள்.
இவங்களோட எங்களுக்கு வந்து ஒரு உடன்பாடு இருக்குது. நாங்கள் சொல்கிறத கேட்கலன்னா 1-to-1 அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுவோன்னு வந்து 5 தடவை எங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல் தடவை சிம்பு ராமேஸ்வரம் போன போது, ரெண்டாவது தடவை இந்த பிரச்சனை. அப்போ வந்து விரும்பியோ விரும்பாமலோ இது போல் சூழ்நிலை ஏற்படக்கூடாதுங்கிற ஒரு இதுவில் ஒரு சுமூக நிலைக்காக நம்ம அவங்க சொன்னதுக்காக ஒரு நாள் நிறுத்துறோம். என்ன பிரச்சனை? எங்களுக்கு படம் வேணும், ஓகே படம் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் பணம் அன்றைக்கி 100 பேர் அங்கே இருந்தாங்க. யாராவது ஒருத்தர் சொல்ல இவ்வளோ பெரிய பொய்யை எப்படி வந்து முரளி ராமசாமி சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. அங்கே பணமே கேட்கலன்னு அவ்வளோ பேரை வச்சுட்டு எப்படி பொய் சொல்லலாம்? பொய்யையே சொல்லலாமா சார் நீங்கள்? இது என்ன, நீங்கள் அவ்வளோ பேர் இருக்கும்போது எப்படி அந்த பொய்யை நாங்கள் சொன்னோம் சார், படம் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா கால் ஷீட் கேளுங்க, பணம் கேட்டிங்கன்னா கொடுத்த அட்வான்ஸை கேளுங்க, வட்டி போட்டு கேட்குறதுல ஒரு இது இருக்கணும். இது வட்டிக்கு வட்டி போட்டு கேட்டால் எப்படின்னு கேட்டது நான் சார். வட்டி கடை வச்சிருக்கலான்னு கேட்டது நடிகர் சங்கம். அப்போ எப்படி நீங்கள் பணம் கேட்காம வட்டிக்கு வட்டி வட்டி கடை நடத்துறீங்களான்னு எப்படி உங்களை கேட்டாங்க அவங்க? அப்போது அவங்கள சொல்லவே இல்லையே நீங்கள். இப்போ கூட நாங்கள் உங்களுக்கு இழைச்சவனுங்க.
இல்லை சார், அதாவது நடிகர் சங்கம்.
பையனூர் இடத்துல அந்த அரசு உத்தரவை, கலைஞர் கொடுத்த அரசு உத்தரவை எடுத்து பாருங்க. 65 ஏக்கர் fefsi தொழிலாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் மொத்தம் 99 90 ஏக்கருக்கு மேலே தலைவர் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்தார் கலைஞர். அந்த உத்தரவில் ஒரு ஒரு அமைப்புக்கும் இத்தனை இத்தனை ஏக்கர்னு இருக்குது. அந்த ஏக்கரில் என்ன உத்தரவுனா, அங்கே அடுக்குமாடி குடியிருப்பு தான் கட்டலாம். இண்டிவிஜுவல் வீடோ இண்டிவிஜுவல் பட்டாவோ தர முடியாது. இது சட்டத்துக்கு புறம்பானது. ஆனால் அங்கே வந்து 15 ஏக்கர் பொது பயன்பாட்டுக்குன்னு ஒதுக்கின இடத்துல போய் கமர்ஷியலாக 15 ஏக்கரில் இது ஃப்ளோர் கட்டி வாடகை வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து இடமே வந்து சொசைட்டிக்கு வந்து அந்த அமைப்பில் இருக்கிற சொசைட்டியை கையாள வேண்டியது, சொசைட்டி நிர்வாகம் பண்ண வேண்டியது.
ஆனால் அந்த சொசைட்டிக்கு அந்த இன்றைக்கி வர வாடகை அந்த சொசைட்டிக்கு அந்த பணம் போதால் போகலையான்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வீடு கட்டுறதுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறதுக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் கமர்ஷியலாக கட்டடம் கட்டி அரசாங்கத்திடமே பணம் வாங்கி கட்டடம் கட்டி அதில் பல்வேறு முறைகேடுகள் இருக்குது. அதை திசை திருப்புறதுக்காக நீங்கள் நடப்பு சங்கத்தோட கையெழுத்து போட்டு இந்த பிரச்சனை திசை திருப்பி தனுஷ் பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை திசை திருப்புறீங்க.
50 ஏக்கர் குடியிருப்புகளுக்காகவும் குடியிருப்பு கொடுக்கும்போது அப்போ விசி குகநாதன் சார் தான் அப்போ அதனுடைய ப்ரொமோட்டர், இவங்க அப்பா ராமநாதன் சார் தான் அதனோட கூட இருந்தாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, இங்கே குடியிருப்பு கட்டிட்டா இங்கேருந்து சென்னைக்கு வர்றது வந்து இதுவாக இருக்காது, அதனால் வந்து எங்களுக்கு ஸ்டுடியோ அது மாதிரி பொது பயன்பாட்டுக்கு ஒரு 15 ஏக்கர் வேணும். அப்போ பொது பயன்பாட்டுக்காக வந்து கொடுத்து அன்னைக்கு கலைஞர் வந்து கட்டட அஸ்திவாரம் போட்டது தான் இன்றைக்கி இருக்கிற ஃப்ளோர். நாங்கள் இனி கட்டல, இது கட்டி 15 வருஷம் வச்சது அவங்க அப்பா இருக்கும்போது. ஏன்னா இன்றைக்கி நிர்வாகத்தில் இருக்க யாருக்குமே அது தெரியாது. அவங்க நான் நிர்வாகத்திலே இல்லை. வேணா முரளி ராமசாமி வந்து அவங்க அப்பாவை கேட்டுக்கலாம், என்ன இது அவங்க அப்பா கூட இருந்தவங்களை கேட்டுக்கலாம். அவங்க அப்பா கலைஞர் வந்து அடிக்கால் நட்டு அந்த ஃப்ளோரை அப்போ வந்து பண்ணக்கூடாதுன்னா அது எப்படி கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்து தானே கட்டியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி கூட வந்து ஊழல் வருதுன்னா நாங்கள் ஒரு ஒரு தயாரிப்பாளர் காலில் விழுந்து, ஐயா இங்கே வந்து ஷூட்டிங் பண்ணுங்கள், எங்களுக்கு பணமே கொடுக்க வேண்டாம், ஏன்னா நாங்கள் ஒரு பேட்டா கூட வாங்கிக்கிறோம், டிரைவருக்கு மற்ற இங்கேருந்து போனாலாம் மற்ற அங்கே மற்ற ஷூட்டிங் போனால் வந்து நீங்கள் வந்து நிறைய இருக்கணும், எங்களுக்கு பேட்டா ஒரு பேட்டா கொடுத்தா கூட போதும், இங்கே நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், ஃப்ரீயாக கூட ஒர்க் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி முதல் படமாக அவங்க வரும்போது என்னென்னா அது ஃபுல்லாக விஜய் படத்தோட ஒரு பெரிய ஃப்ளோர் அங்கே வந்து ஒர்க் அவுட் நிற்கிது. அதில் ஏதோ ஒரு லட்சம் லட்சம் வாங்கிக்கணும். அது ஒன்று அவங்களுக்கே வந்து நாங்கள் பண்ணோம். ஒரு நீங்கள் ஒரு பணம் கொடுத்தா அவங்க சில தேவைகள் கேட்டாங்க, ஒரு 20 மேக்கப் ரூமு, டாய்லெட்டு, மெஸ்ஸு, அதெல்லாம் நீங்கள் கிணறு அதெல்லாம் நீங்களே எடுத்துங்க, என்ன பணமோ உங்கள் ஆர்ட் டைரக்டர் கொடுத்து நீங்களே அதை எடுத்துங்க, எங்களுக்கு பணமாக கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, அந்த தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணிங்க, அது வந்து ஃபில்லப் ஆன போதும். இன்றைக்கி ஏறக்குறைய ஒரு 20 கோடி ரூபா சொத்து அந்த இடத்துல இருக்குது. ஊழல் பண்ணால் அது வந்து இருக்கிற 10 கோடியை காலி பண்ணவங்க நீங்கள், உங்களுக்கு எந்த அருகதை இருக்குன்னு தெரியல எங்கள் ஊழல் பண்ண சொல்கிறது, உங்களுக்கு எந்த அருகதையுமே இல்லை. வர வேண்டிய 5 கோடி ரூபாய் பணத்தை உங்கள் யூகோவால் வரவிடாமல் பண்ண நீங்கள் எங்களுக்கு சொல்ல எந்த அருகதையும் இல்லை சார். தயவுசெய்து பெரிய வார்த்தை சொல்ல நினைக்காதீங்க. நீங்கள் சொல்லும்போது நான் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், என்னோடய ஆனஸ்டி மேலே கல் எறிஞ்சிங்கன்னா பயங்கர திருப்பி பயங்கர வேகமாக வரும். என் பொறுமை மேலே எது எடுத்தீங்க அடிச்சிங்கன்னா நான் பொறுத்து பொறுத்து போய்ப்பேன். ஆனஸ்டி மேலே அடிச்சிங்கன்னா பயங்கர வேகத்தோட கல் வரும்.
பிஎஃப்இஎஸ்ஐ அப்படிங்கிற ஒரு இதை வந்து கொண்டு வராங்க. பிஎஃப் வந்து ஒரு பெர்மனண்ட் எம்ப்ளாயீஸுக்கு பிஎஃப்ஐ இஎஸ்ஐ எல்லாம் வந்து கொடுக்கப்படுறாங்க பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கெல்லாம். இது வந்து சட்ட ரீதியாக வந்து நம்ம சினிமா துறையில் வந்து எல்லாருமே வந்து டெம்பரரி கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் இருக்காங்க. இதை வந்து கொண்டு வர்றதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு ஃபெஸ்ராங்கிற ஒரு அமைப்பை வந்து திரு RK Selvamani அவர்கள் உருவாக்கியிருக்காங்க.
அந்த ஃபெஸ்ரா அமைப்பு வந்து என்னென்னா 23 யூனியன்கள் சேர்ந்தது fefsi. அதில் இருக்க தொழிலாளர்கள் அத்தனை பேரும் ஃபெஸ்ரால கார்டு வாங்கினா தான் வேலை இருக்குது, யூனியனில் மெம்பராக இருந்தால் வேலை இல்லை, இதில் வந்து கார்டு வாங்குங்கன்னு ஒரு கொடையின் கீழ் கொண்டு வர்றதுக்குள்ள இதை வந்து அவர் அமைச்சிருக்காரு. அது உள்ள நிர்வாகிகள் யாருன்னு தெரியாது, அதுக்கு ஒரே அமைப்பு அந்த இதை வந்து நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம்.
ஃபெஸ்ரா அப்படிங்கிறது வந்து இந்த 23 சங்கங்களில் இருக்கிற நிர்வாகிகளை கொண்டு அவங்க உறுப்பினர்களுக்கு பிஎஃப், இஎஸ்ஐ இது போல் கொண்டு வர்றதுக்காக ஒரு அமைப்பாக இயங்கி அது மூலம் அவங்க வந்து ஒரு குடையின் கீழே வந்து அதனோட எம்ப்ளாயி இருந்து அதனோட எம்ப்ளாயிங்கிற ஸ்டேட்டஸ் பார்த்து பிஎஃப் இஎஸ்ஐ கட்டும். இது ஒரு தனிப்பட்ட ஒரு யாருக்கும் சொந்தமானது இல்லை. ஆர்கே செல்வமணிக்கோ, இப்போ fefsi ஆர்கே சொந்தமா, இல்லை செந்திலுக்கு சொந்தமா, இல்லை சாமிநாதன் சொந்தமா, அப்படி கிடையாது. அம்மா அவங்க யாரை தேர்ந்தெடுத்து வராங்களோ அந்த உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு சொந்தமானது. அப்போது அந்த நிர்வாகிகள் சேர்ந்து ஒரு அமைப்பாக இருந்து ஒரு குடையின் கீழே வேலை செய்யணும், ஒரு குடையின் கீழே ஒரு எம்ப்ளாயி இருக்கும், எம்ப்ளாயிங்கிற ஸ்டேட்டஸ் வரும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கம்.
பெஸ்த்ரான்றது உங்களால் வர வைக்கப்பட்டதா?
அனைத்து எங்களுடைய ஜென்ரல் பாடியில்
ஏன்னா இப்போ ஃபெப்சினா செல்வமணின்னு குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
ஆமாம்
பெஸ்த்ராக்கு யார் நிர்வாகின்னு அவங்களே கேட்டிருக்காங்க.
கரெக்டு, அது எங்களை கேட்கலாமே, பத்திரிக்கை கேட்க வேண்டியது இவ்வளோ நாள் இருக்குல்ல. Fefsi employees skill and development research association, இவ்வளோ தான். fefsi எம்ப்ளாயிஸோட ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து இதுக்காக 10 தடவை டெல்லிக்கு போயிட்டு வந்துருக்கோம். ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்காக அந்த மினிஸ்டரோட பேசி எல்முருகன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மாண்புமிகு எல்முருகன் அவங்க வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் லிங்க் பண்ணியிருக்காங்க. அதன் மூலம் வந்து எங்கள் உறுப்பினர்களுக்கு ஸ்கில் டெவலப் பண்ணுறது, ரிசர்ச் பண்ணுறதுக்கு, அதாவதுனா கேமராமேன் போல இருக்கவங்களும் அந்த ரிசர்ச்சும் பண்ணுறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அங்கே ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபாரம். அது fefsi எம்ப்ளாயிஸோட ஃபாரம். அது தனிப்பட்ட ஆர்கே செல்வமணிக்கு ஃபாரம் இல்லை. ஆர்கே செல்வமணினா அது வேறு. ஃபெஸ்ராங்கிறது FEFSI employees skill development research association. அந்த அசோசியேஷனில் இந்த 23 சங்க நிர்வாகிகளும் அதனுடைய நிர்வாகிகள் அவங்க தான் அதை ஆப்ரேட்.
தயாரிப்பாளர்கிட்டேருந்து என்ன தான் போகல, அவங்க காலையில் எந்திரிச்சு வந்ததுலேருந்து தயாரிப்பாளரோட செலவு தான். கார் காலையில் அனுப்பலைன்னா வரமாட்டாங்க. காலைல 9 மணிக்குனா 8 மணிக்கு தான் வருவாங்க. டைமிங் எல்லாமே அது நாங்களும் சில அவர் வந்து நிறையா பண்ணி கொடுத்துருக்கோம்னு சொன்னோம். தொழிலாளர்கள் நாங்கள் பண்ணி கொடுக்கலன்னு அவரால் சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாமே பண்ணுவோம். காலையில் வண்டி அனுப்புறதுலேருந்து கடைசி இறக்கி ட்ராப் பண்ணுற வரைக்கும் தயாரிப்பாளரோட கணக்கில் தான் எல்லாமே அதோட கணக்கு.
உலகத்தில் 16 மணி நேரம் ஒரு தொழில் பண்ணுற ஒரு தொழிலாளி உலகத்தில் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நான் சொன்னால் தூண்டி விடுற மாதிரி ஆகிடும். உங்களுக்கு 16 மணி நேரம் ஒவ்வொரு தொழிலாளியும் வேலை செய்கிறான். அதை கருத்தில் அதுக்கு வச்சுக்கிட்டு தான் அவன் வெளியே போனால் சாப்பிட்டு வர லேட்டாகும் தான் நம்ம அவங்க சாப்பாடு கொடுக்குறோம். நான் அவனே லேட் ஷூட்டிங் வந்தால் லேட்டாகும் தான் அவங்க வண்டி கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து யாராவது ஒரு எலக்ட்ரீஷியன் கூப்பிடுங்க, வந்தால் ஒரு நாள் சம்பளத்துக்கு யாராவது வராங்களான்னு கேளுங்க, வரமாட்டாங்க.
என்ன ஒர்க் இருக்குது? ஒரு ஃபேன் மாட்டுறதுக்கு 150 ரூபாங்க, அவ்வளோதான். 4 ஃபேன் மாட்டினா 600 ரூபா. ஆனால் எங்ககிட்ட இருக்கிற எலக்ட்ரீஷியன் காலைல வந்து அவன் 4 மணிக்கு எழுந்திரிச்சு 6 மணிக்கு வண்டி ஏறி உங்கள் ஷூட்டிங் வந்து நின்றுட்டு அவன் 6 மணிக்கு பேக்கப் பண்ண பிறகு அவன் எலக்ட்ரிக்கல் சாமான்லாம் ரவுண்ட் அப் பண்ணுறதுக்கு 7 மணி ஆகிட்டு மறுபடியும் 9 மணிக்கு வந்து அவன் ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிவிட்டு அவன் வீட்டுக்கு 11 மணிக்கு போவான். அப்போ 11 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தான் அவனோட ஓய்வு நேரம். எவ்வளோ நேரம்? 6 மணி தான். அப்போ 18 மணி நேரம் பயணத்துலேயும் பணியிலையும் அவனோட வேலை போயிட்டு இருக்கும்போது இதை இவ்வளோ கேவலமாக நீங்கள் சொன்னீங்கன்னா எவ்வளோ கோவம் வரும் எங்களுக்கு? எது உங்களோட நோக்கம்? தொழிலாளரை காப்பதா, தொழிலாளரை அழிப்பதா? எதுக்கு உங்களுக்கு ரெட்டை வேடம்? தொழிலாளரை காப்பதற்காக நாங்கள் ஊரில் இருக்கிற தொழிலாளர்கள்லாம் காப்பதற்காக நாங்கள் சங்கத்தை ஆரம்பிக்கணுங்கிறீங்க. உங்கள் கூட இருக்கிற தொழிலாளருக்கு ஒரு இஎஸ்ஐ கிடைக்கிறதுக்கு ஒரு 4% பணம் கட்டுறதுக்கு உங்களுக்கு வலிக்குதுன்னா அப்புறம் எப்படி நீங்கள் வரவங்களை காப்பாற்ற போகிறீங்க? உங்கள் சங்க மெம்பரை என்ன காப்பாற்றினீங்க நீங்கள்?
ஒரு படம் தயாரிச்சுட்டு ஒரு நாள் கிட்டத்தட்ட ஒரு 40 நாள், சின்ன படம் 40 நாள் ஷூட்டிங் அடிக்கிறாங்கன்னா 39 நாள் கொடுத்துருவாங்க. அந்த ஒரு நாள் கொடுக்கலன்னா அவங்க வந்து அவங்க பேசுகிற பேச்செல்லாம் வேறு வரும். ஒரு ஆர்டிஸ்ட்டை தூக்கிட்டு போய் வச்சிடுறாங்க.
ஏன் ஒரு தொழிலாளி உங்ககிட்ட வராங்க? இது 10 வருடத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு நிலைமை சார். அவங்க வேலை செஞ்ச சம்பளம் 3 நாள், 4 நாள், 5 நாள், 1 மாதம், 2 மாதம், 6 மாதம் வரைக்கும். இன்றைக்கி கதிரேசன் சாரே எவ்வளோ நாள் பொறுத்து கொடுத்தான்னு கேளுங்க. 1 வருஷம் ஆச்சு.
கொடுக்காது.
இன்னும் வந்து 2 வருஷமாக இன்னும் அவங்க வந்து வாடகை கொடுக்காம இருக்கார். அப்போது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும் அவங்களுக்கு. இப்போது ஏன் உங்ககிட்ட தகராறு பண்ணுறதா எங்கள் வேலை? ஏன் தகராறு பண்ணுறாங்க? அவங்க சம்பளம் வந்து எவ்வளோ சம்பளம்? அது மாதிரி வர்றவங்க அடிப்படை ஊழியராக இருப்பாங்க. லைட் மேனாவோ, டிரைவராகவோ, சாப்பாடு போடுறவங்களோ, கழுவுறவங்களோ, கார்பெண்டராகவோ இருப்பாங்க. அவங்க 1000 ரூபா சம்பளத்துக்கு உங்கள்கிட்ட 10 நாள் வந்தாங்கன்னா அதுக்கு 500 ரூபா பஸ்ஸுக்கு போயிடுச்சா? அப்போ அதை நீங்கள் கொடுக்காம அவனை வந்து சார் பசியில் ஒருத்தவங்கிட்ட இப்போ நீதி நியாயம்லாம் பேச முடியாது சார். நீங்கள் எல்லாம் வசதியாக வந்து எங்கேயோ வட்டிக்கு வாங்கியோ இல்லை கடன் வாங்கியோ நம்ம சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். பசியில் இருக்கிற ஒரு தொழிலாளியை போயிட்டு நீங்கள் வந்து இது கோபமாக பேசுறேன்னா அவன் பசி என்ன பண்ணுவான்? அவனுக்கு உரிய ஊதியத்தை கொடுத்தா அவன் முறையில்லாமல் எங்கள் இடத்துல வந்து ஒரு தகராறு பண்ணான்னு சொல்லுவான். இது கூட 10 வருஷத்துக்கு முன்னாடி சார். இப்போ நாங்கள் வந்த பிறகு ஒரு ஸ்ட்ரிக்ட் கண்டிஷன் சொல்லிட்டோம். ஸ்பாட்டுக்கு யாரும் போகக்கூடாது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஷூட்டிங் நிறுத்தக்கூடாது. நீங்கள் ஃபெப்சிக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், ஃபெப்சிக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ணி அதை நாங்கள் பேசி உங்கள் சம்பளத்தை நாங்கள் வாங்கித்தரோம். நீங்கள் எந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு போகக்கூடாது. இது 5 வருஷம் ஆச்சு. இது பழைய கதை. இது வந்து இது சொல்லிகிட்டே சொல்லிகிட்டே இருப்பாங்க. சில இடங்கள்ல என்னென்னா சில ப்ரொடியூசர்ஸ் எதுலேயுமே அமைப்பில் இருக்க மாட்டாங்க. அவங்கள நீங்கள் தேடியே கண்டுபிடிக்க முடியாது. இப்போது ஒரு ஆஃபீஸ் இருந்து அதாவது வந்து முகவரி இருந்த தயாரிப்பாளர் இருந்த காலம் போயிட்டு ஒரு ஆன்லைனில் உட்காந்துக்கிட்டோ இல்லை வந்து ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு இருக்கும்போது அவங்க எல்லாம் படம் முடிச்சு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்போ அவங்கள எங்கேயாவது ஒரு இடத்துல பிடிக்கும்போது மறுபடியும் அவங்களை பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அந்த நேரங்களில் அது மாதிரி இடங்கள்ல இது மாதிரி ஏதோ ரப்சர் நடந்திருக்கலாம். 99% நியாயமான தயாரிப்பாளர் இல்லை, ஜெனுவனாக ரொட்டீனில் படம் பண்ணுற தயாரிப்பு நிறைய பேரோட செக்கு எங்கிட்ட இருக்குது. பல கோடி ரூபாய் செக்கு எங்களுக்கு இருக்குது. எல்லாருக்குமே நாங்கள் சண்டை போடலையே.
இந்த செயற்குழுவில் இதை வந்து ஒரு டீப் டிஸ்கஷன் எடுத்து நான் எங்கள் தயாரிப்பாளர்களை காப்பாற்ற கிட்டத்தட்ட 1500 மெம்பர்கள் இருக்காங்க. இதில் நடப்பில் இருக்கிறவங்களும் இருக்காங்க, இங்கேயும் மெம்பராக இருக்காங்க, அங்கேயும் மெம்பராக இருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் தயாரிப்பாளர்கள் நலனை கருதி இந்த படங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு எந்த பாதகமும் இல்லாமல் இருக்கிறதுக்காக புதிய தொழிலாளர் அமைப்பை உருவாக்குறதுங்கிறத முடிவு எடுத்திருக்கோம். செயற்குழுவில் வந்து ஏகமனதாக ஒட்டுமொத்த தயாரிப்பாளர் ஆதரவுடன் இந்த முடிவை நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். அதற்கு வந்து தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு என்கிற பேரில் வந்து ஆரம்பிக்கிறோம்.
பண்ணீங்க நீங்கள், நான் வேணாம்னு சொல்லியே, நீங்கள் தாராளமாக பண்ணீங்க, எங்களை விட்டுடுங்க. நீங்களே எவ்வளோ நாள் தான் நாங்கள் பயந்து அப்படி தான் முடியலன்னா போய் தொலைகிறோம். நாங்கள் வேறு ஏதாவது ரோட்டு கடை வச்சு போச்சுக்கிறோம். உங்கள்கிட்ட கால் எவ்வளோ நாள் தான் விழுந்து கிடக்கிறது? எங்களுக்கு ஒரு சுயமரியாதை ஒன்று வரும் இல்லையா? ஒரு ஒருத்தர் உதச்சிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் பண்ணீங்க, எங்களை கூப்பிடாதீங்க, நீங்கள் பண்ணீங்க. ஒரு உண்மையை பேசுகிறவங்ககிட்ட நம்ம விவாதம் பண்ணலாம். பொய் தான் பேசுவோங்கிறவங்ககிட்ட நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குது. என்ன இவ்வளோ பொய் பேசுகிறாங்களேன்னு எனக்கு வந்து வேதனையாக இருக்குது.